மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திரு முரளிதரன் சார் அவர்கள், முத்துசெல்வம் சார் அவர்கள், திருமதி வசந்தி டீச்சர் அவர்கள், சம்பூர்ண டீச்சர் அவர்கள், Sivakami teacher, Leema teacher, Shobana teacher, sorry Shobana teacher மற்றும் அனைத்து பள்ளியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் ஆசிரியைகள், கல்லூரியிலிருந்து வந்திருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையிலே பேசுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழுகையே வருது. பல மாணவர்களுக்கு உயிரும் மெய்யும் எண்ணும் எழுத்தும் என கற்பித்து அவர்களை உயர்ந்த நிலைக்கு அடைய காரணமாகிய மூன்று சரஸ்வதிகள் இங்கே வீற்றிருக்கிறார்கள். பல வருடங்களாக உங்கள் பணியை அர்ப்பணிப்புடன் விசுவாசம், உழைப்பு, நேர்மை, அன்பு, ஆக்கம், ஊக்கம் அனைத்திலும் இருந்து மாணவ செல்வங்களை உருவாக்கிய மூன்று சரஸ்வதிகளுக்கு இன்று பிரியாவிடை நம்ம கொடுக்க போகிறோம். அவர்களை வாழ்த்தி வழி அனுப்புகிறோம். என்ன செய்வது, இந்த அரசாங்கம் நமது ஓய்வு பெறும் வயது 56ஆக ஆக்கிவிட்டது. அதற்கு எப்படியும் நாம் கட்டுப்பட்டே ஆக வேண்டும். யாரும் முடியாது, நான் இன்னும் 10 வருடம் வேலை செய்கிறேன் என்று சொன்னாலும் அவர்கள் நம்மளை அப்பள்ளியில் அமர விட மாட்டார்கள். அரசாங்கத்துக்கு நம்ம கட்டுப்பட்டு உள்ளது கொண்டு நாம் 56 வயதில் பள்ளியை விட்டு போகிறோம். அது மிகவும் ஒரு வேதனையான சம்பவம் தான். ஏன்னா நம்ம இத்தனை வருடம் என் மாணவர்களுடன் இருந்துட்டு இப்போ நம்ம வயதாகிவிட்டதே என்று அரசாங்கம் நம்மளை ஒரு ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்பி விடும்போது அது எல்லாருக்கும் மனசில் ஒரு ஒரு மனதில் ஒரு வேதனையை தரக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னும் ஒரு 10 வருஷம் நம்ம குழந்தைகளோட மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று நினைத்தாலும் அது முடியாது என்று நினைக்கும் போது என்ன செய்வது? போதும். பின்ன எங்கள் மூவரில் தனாவும் நானும் அகலி ஸ்கூலில் ஒரு ஒன்றா படித்தவங்க. சின்னதுலேருந்தே ஒரு நான், தனா, சாவித்திரி 3 பேரும் இணைப்பிரியாத தோழிகளாக அகலி ஸ்கூலில் இருந்தோம். தனா வேறு கிளாஸு, நான் சாவித்திரி ஒரு கிளாஸு. இருந்தாலும் இன்டர்வல் டைம், லஞ்ச் டைம் எல்லாம் எப்போவுமே 3 பேர் ஒன்று சேர்ந்துக்குவோம். நான் வீட்டில் இருந்தேன். எங்கள் வீடு நரசுமுக்கு கொஞ்சம் பஸ் விட்டு இறங்கி ஒரு 2-3 கிலோமீட்டர் நடந்து போகணும். அங்கேருந்து நான் நடந்து வருவேன்.
இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் தனா சாவித்திரி இங்கே கோட்டத்தர. அவங்க ஸ்கூல் விட்டதும் மயில்வாகன பஸ் இருக்கும். ஸ்கூல் விட்டதும் பஸ்ஸில் ஏறி அவங்க கோட்டத்தரைக்கு வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் 4 மணிக்கு பெல் அடிக்கிற வரைக்கும் எங்கள் கூட வந்துட்டு இவங்க பஸ் ஏறி போவாங்க. நான் இனி நடக்கணுமே, எத்தனை தூரம் நடந்து போகணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். இப்போ நான் எத்தனையோ தடவை ஏங்கிக்கிறேன், தனா சாவித்திரியோட எதுக்கு நான் கோட்டத்தரை போகலாமே அப்படின்னு. நான் போய் அப்பா கிட்ட கேட்டு இப்போ 1-2 தடவை பர்மிஷன் கொடுத்தாரு. சரி நீ வேணா எப்போவாச்சும் ஒரு தடவை 1-2 தடவை போய் மறுபடியும் கேட்டால் அனுமதிக்க மாட்டாங்க. இவங்களை என் வீட்டுக்கு எப்படியாவது கொண்டு போகணும், அவங்கள தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நான் அப்போல்லாம் அப்படி இல்லை, இருந்தாலும் அந்த வயசில் இவங்களையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு தானாவே சாவித்திரியும் கூட்டிகிட்டு போய்க்கிறோம். முதல் நாள் கூட்டிகிட்டு போயிட்டு அடுத்த நாள் வருவோம். அதே மாதிரி முதல் நாள் வந்துட்டு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வருவோம். இப்படி சின்னதுலேருந்தே நாங்கள் ஒரு பயங்கர க்ளோஸாக இருப்போம். இப்போவும் அதே போல தான். பின்ன செல்வி டீச்சர் வந்து நான் அகலி எல்பியில் இருக்கும்போது செல்வி டீச்சரு நாங்கள் இடுக்கியில் ஒன்றானா இடுக்கி ஒரே போஸ்டிங்கில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். டீச்சர் தலையார்லேருந்து பாலக்காடு பிஎஸ்சியில் கத்தாலகண்டிக்கு வந்தாங்க. கத்தாலகண்டி வந்துட்டு நேராக அகலி எல்பி ஸ்கூலுக்கு வந்தாங்க. எல்பி ஸ்கூலில் வந்து செல்வி டீச்சர் ஒரு 6 மாதம் ஒர்க் பண்ணாங்க. அங்கேருந்து அந்த 6 மாதத்தில் டீச்சர் கூட நான் ரொம்ப மிங்கிள் ஆகிட்டேன். நானும் டீச்சரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். டீச்சர் அந்த 6 மாதம் ஒர்க் பண்ணது எனக்கு 6 வருஷம் அவங்க கூட ஒர்க் பண்ணது மாதிரி ஒரு ஃபீலிங். அப்போ டீச்சர் ட்ரான்ஸ்ஃபர் வந்து இங்கே மட்டத்துக்காடு வந்துட்டாங்க. மட்டத்துக்காடு வந்தப்போ சரி டீச்சருக்கு கோயம்புத்தூர் போயிட்டு வரக்கு பக்கம் தானே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சம்மதம் இருந்தாலும் செல்வி டீச்சர் போன இழப்பு என் மனசில் ஒரு ரொம்ப ஒரு வேதனையை தந்தது. ஏன்னா அவ்வளோக்கு டீச்சர் சீக்கிரம் மிங்கிள் ஆயிடுவாங்க, நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க. டீச்சர் ஒரு நல்ல என்ன சொல்கிறது, ஒரு நிறைகுடம் தழும்பாதுங்கிற மாதிரி உள்ள கேரக்டர் உள்ள டீச்சராக்கும் செல்வி டீச்சர். அப்போ டீச்சர் போனதுக்கப்புறம் அதுதான் தொடக்கம் அகலி எல்பியில். ஒவ்வொரு பிஎஸ்சி ஹேண்ட்ஸும் வருவாங்க. தான் நிர்மலா டீச்சரு, ஸ்ரீஜா டீச்சரு, ரஷ்யா, இவங்க எல்லாருமே வருவாங்க. வந்து இவங்க கூட மிங்கிளாகி நல்ல ஃப்ரெண்ட்ஸு க்ளோஸ் ஆனதுமே என்ன செய்வாங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாங்க. அகலி எல்பியில் நான் மட்டும்தான் வருஷம் வருஷம் பிஎஸ்சி. பாக்கி வர்றவங்க எல்லாம் டெய்லி வேஜஸ் தான் இருப்பாங்க, இல்லைன்னா வந்ததும் கீழே போகிறவங்களா இருப்பாங்க. எனக்கு நல்ல ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாகவே அங்கே இருக்க முடியாத ஒரு கண்டிஷன். இப்பவும் அப்படித்தான். அது தொடக்கம் குறிச்சது செல்வி டீச்சர். அவங்க 6 மாசத்துல போன மாதிரி எல்லாரும் போயிடுறாங்க. அப்புறம் லதா டீச்சர் இங்கே அகலி ஸ்கூலுக்கு வந்தப்போ நான் இங்கே இல்லை, இடுக்கியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். லதா டீச்சர் எனக்கு அவ்வளோக்காக க்ளோஸ் இல்லை, இருந்தாலும் அகலி எல்பிலேருந்து படிச்சுட்டு போன குழந்தைங்கள்லாம் அகலிக்கு வரும்போது சொல்லுவாங்க, லதா டீச்சர் எங்களுக்கு கிளாஸ் டீச்சர், லதா டீச்சர் எங்களுக்கு மேக்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொன்றும் லதா டீச்சர் பற்றி சொல்லி சொல்லி எனக்கு லதா டீச்சர் தெரியும். அப்படி எங்கள் வீட்டுக்காரங்க அகலி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது லதா டீச்சர் பற்றி சொல்லுவாங்க. இப்போ அப்படி டீச்சர் தெரியும். ரொம்ப க்ளோஸாக நான் லதா டீச்சர் கூட இருந்ததில்லை. ஆனால் எனக்கு எப்போ ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது லதா டீச்சருக்குள்ள. அப்போது இவங்க 3 பேருமே பிரியாவிடை கொடுத்து வெளியே போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இனித்தான் அவங்க பிஸியாக போகிறாங்க. இவ்வளோ நாள் இருந்த காட்டிலும் இனிமேல் தான் அவங்க பிஸியாக போகிறாங்க. சொல்லி வச்ச மாதிரியே 3 பேர்த்துக்கும் ஒரு ஒரு பசங்க, 3 பசங்க வந்து இருக்காங்க. இனி இவங்களுக்கு இவ்வளோ நாள் ப்ரமோஷன் கிடைக்குதோ இல்லையோ, இனிமேல் அவங்க நிறைய ப்ரமோஷன் அனுபவிக்க போகிறாங்க. இனி இனி மக்களுக்கு டீச்சர் சொன்ன மாதிரி பசங்களுக்கு பொண்ணு பார்க்கணும், இனி மாமியாருங்கிற ப்ரமோஷன் கிடைக்கும். அது முடிஞ்சு 1-2 வருஷத்துல இனி பேரம் பேத்தி ஆயிரும். பேரம் பேத்தி தாத்தா பாட்டிங்கிற ப்ரமோஷன் கிடைக்கும். இனி அவங்களுக்கு இந்த பழைய வாழ்க்கை, ஆசிரியர் வாழ்க்கை பின்னையும் தொடங்கி வரும். அவங்களுக்கு அந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு, கிளாஸ் எடுக்கிறதுக்கு மகனும் மருமகளும் எல்லாம் பிஸியாக போயிடுவாங்க. வீட்டில் இவங்க தாத்தா பாட்டி இவங்க தான் உட்காந்து பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கணும். ஆசிரியர் பணியை பின்னையும் தொடங்கணும். அப்படியெல்லாம் இருக்கு. அப்போ இதனால் கிடைச்ச ப்ரொமோஷனோட இனி மாமியார் ப்ரமோஷன், தாத்தா பாட்டி ப்ரமோஷன், இனி பிஸியான லைஃபு எல்லாம் கிடைக்க போகுது. நீங்கள் ஒன்றும் சங்கடப்பட வேண்டிய தேவையே இல்லை. இனி சந்தோஷத்தை எதிர்பார்த்து இருக்கிறது தான் நல்லது. இவ்வளோ நாள் கூட டைம் இல்லாமல் இருந்துச்சு, இனி நிறைய டைம் கிடைக்கும். உங்கள் 3 பேருக்கும் கடவுள் எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தரட்டை என்று தர வேண்டும் என்று வணங்கி வணங்குகிறேன். இது போக எங்களுடைய சிங்கம் வசந்தி டீச்சர், பெண் சிங்கம் ஜான்சி ராணி. நான் நேற்று கூட ஸ்கூல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தேன், எங்க ஜான்சி ராணி இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்துக்குமா அப்படி. நேற்று கூட எப்பவுமே வசந்தி டீச்சரை பற்றி நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வசந்தி டீச்சர் 9 வருஷம் எங்க கூட ஒன்றா ஒர்க் பண்ணிக்கிறாங்க. டீச்சரை மறக்கவே முடியாது, எப்பவும் மறக்க முடியாத ஒரு பெண்மணி எங்கள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும். அதே போல் சம்போர டீச்சர் எப்பவும் சிரித்த முகத்தோட கவிதா அன்னைக்கு எப்படி நான் பார்த்தனோ அதே போல் இப்போ டீச்சர் ஒரே போல். அதை விட ஒரு புன்னகை அரசி அவங்களுக்கு பின்னால் உட்காந்துருக்கிறாங்களே சோபனா டீச்சர், அன்றும் இன்றும் என்றும். நான் எப்போ மறையூரில் காந்தலூர் ஸ்கூலில் பள்ளநாடு ஸ்கூலில் டீச்சரை பார்த்தனோ அன்னைக்கு தொட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க, எவர் கிரீன் டீச்சர். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அண்ணன் ரவி சார் தான். எப்படி இந்த நேரத்தில் அவங்கள நினைக்காம இருக்கவே முடியாது. அப்போ சார் எங்கள் அண்ணனோட எல்லா மோட்டிவேஷன் தான். நீங்கள் இப்போ சின்ன பிள்ளையா சின்ன பிள்ளை மாதிரியா இருக்கிறீங்க. அவர் உங்களை நல்லா பார்த்துக்கிறாருன்னு இதுலேருந்து தெரியுது. சிவகாமி டீச்சர் கூட நான் ஹை ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிறேன் யூபியில். டீச்சர் நல்ல ஒரு சோர்ஸ் கேப்டனான டீச்சர் தான் டீச்சர் லீமா டீச்சர். எல்லாருக்கும் நமஸ்காரம். பின்ன நாம் மீத வருந்த இந்த வேலையில் நம்ம தமிழ் ஆசிரியர்கள் எல்லாரும் இருக்கிற வேலையில் நான் ஒன்று சொல்லாமல் இருக்க முடியாது. நம்ம நாகராஜ ஐயா அவர்கள், நாகராஜ் சார், நம்ம பிஆர்சியில் போனங்காட்டியும் நம்ம தமிழுக்கு நிறையா ஒரு தமிழாசிரியர் பிஆர்சியில் இருக்கிறாரே, நமக்கு தமிழ் கொஷின் பேப்பரு, தமிழ் இது எல்லாம் தமிழுக்கு, அதாவது தமிழ் பற்றுதல், ஒரு தமிழருக்கு மட்டுமே மாத்திரமே நம்ம தமிழை குறிச்சுள்ள எல்லா இதுவும் தெரியும். அந்த தமிழ் பற்றுதலோட தமிழ் குழந்தைகளுக்கு என்ன செய்யணும், தமிழ் ஆசிரியருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து ஒவ்வொன்றா செய்யக்கூடிய நம்ம ஆளுகள் ஒருத்தராவது பிஆர்சிக்கு போனாங்கல்ல. ரவி சாருக்கு அப்புறம் தமிழ் ஆசிரியர் இவர் வந்திருக்கிறாரு, உண்மையிலேயே பெருமைக்கு பாராட்டுக்குரியது. அதே போல் இது KSTLயும் அப்படித்தான் நம்ம ஆள் ஒருத்தர் இருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு பெருமை இந்த மேடையில் சொல்ல விருப்பப்படுகிறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம். ரொம்ப நேரம் நான் டைம் எடுத்துட்டேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.